அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு 24/12/2023 முதல் உச்சம் பெறும் சந்திரனின் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரனின் நீச்ச வீடாக பார்க்கப்படுதுங்க விருச்சக ராசி. இருந்தாலும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். சந்திரனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சந்திரன் ஆட்சி பலம் பெறுவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. ஜென்ம ராசியை அபரிவிதமாக பார்க்கிறார். எனவே நல்ல பல வாய்ப்புகளும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான இனிமையான சந்தர்ப்பமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். சந்திரன் உச்சம் பெறும் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக வளர்புரை சந்திரன் முழு உச்சம் பெறுவதன் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகிறது. 24/12/2023 முதல் 26/12/2023 வரை உச்சம் பெற்று வளர்பிறை சந்திரனாக சுபத்துவ பாதையில் சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையில அதிர்ஷ்டகரமான யோககரமான பல அற்புதமான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நவ கிரகங்களிலே மிக குறைந்த காலச்சக்கரம் கொண்ட கிரகமாக பார்க்கப்படுபவர் சந்திரன் மட்டும்தான். மனித வாழ்விலும் திடீர் திடீர் என குறுகிய காலகத்திலே மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு எப்படி உருவாகிறதோ அதே போன்று சந்திரன் சுபத்துவ பாதையில் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 24/12/2023 முதல் உச்சம் பெறுகிறாருங்க தனது உச்ச வீடான ரிஷபராசியில். பொதுவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுப்பாருங்க. ஏனென்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பாவகிரக சேர்க்கையால் அபசு சந்திரனாகவும் செயல்படக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார். ஏனென்றால் அமாவாசை அன்று சனிக்கு நிகரான பலத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. அதே போன்று சுபகிரகமான குரு, சுக்கிரன், புதன் பார்வை கிடைக்கும் போது பார்வை அமையும் பட்சத்தில் பல்வேறு விதமான சுப பலன்களை அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அவர் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. ஜென்மத்தில் சஞ்சரிப்பதை விட சந்திரன் பொதுவாக அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும்தான் சிரமம் ஏற்படும். அதிலும் விழிப்புணர்வுடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். அப்படிப்பட்ட சந்திரன் தற்போது வளர்பிறை சந்திரனாக உச்சம் பெறுவது பல்வேறு வகையில வாழ்க்கை நிலை உயர்வதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமல்லாது விருச்சக ராசியை பார்க்கிறாருங்க. இதன் காரணமாக எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையில் வளர்பிறை சந்திரனாக சுப பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெறுகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கவராக பார்க்கப்படுகிறாருங்க. இவரது நட்பு கிரகமாக சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இருக்கின்றன. அதே சமயம் புதனின் பார்வையில் இவர் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். சம கிரகங்களாக செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன், சனி போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. இதில் செவ்வாயும் குருவும் சந்திரனை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். சுக்கிரன் மற்றும் சனியின் பார்வையில் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சந்திரனின் பார்வையில் ராகு கேது பகை கிரகமாக பார்க்கப்படுகிறது. மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவது தாய் வழி உறவு முறைகள்ல நீங்கள் எதிர்பாராத நல்லதொரு இணக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உருவாகிறதுங்க. குடும்பத்தில் பெண்கள் மூலமாக ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தும் மாதுர்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவதால் பல நன்மைகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. இது மட்டுமல்லாது சூரியனை சுற்றுவதை விட பூமியை சுற்றுகிறாருங்க சந்திரன். அப்படி சுற்றுவதால் பூமியில் வசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவர் உச்சம் பெறுவதால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே அருமையான பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். நவ கிரகங்களிலே மிகவும் வேகமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பாராத நல்ல பல இனிமையான செய்திகள், காரிய வெற்றிகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக அறிவாற்றல் மிக அதீதமாக ஏற்பட போகிறதுங்க. எவ்வளவு கடினமான சிக்கலான காரியமாக இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பாக சமாளிப்பதற்கான வாய்ப்பையும் அதற்கான தெளிந்த அறிவாற்றலையும் கொடுக்க போகிறாருங்க சந்திரன். அது மட்டுமல்லாது நற்சிந்தனையும் நிறைந்த செல்வ வளங்களும் உச்சம் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்ட பல இனிமையான நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரன். சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிச்சயமாக வாழ்க்கை உயரக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. என்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் அமாவாசை சந்திரனாக இருக்கும்போது சனிக்கு நிகராகவும், சுபத்துவ பாதையில் குருவுக்கு நிகராக அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். எனவே அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் நன்மை நிறைந்தவையாகவும் பல்வேறு விதத்துல வாழ்க்கை நிலை உயர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்க போகிறது. நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை நேர்த்தியாகவும் அருமையாகவும் செய்து முடித்து அதற்கான பலனை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. துணிந்து இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். நிறைந்த நன்மையும் அபரிவிதமான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். சந்திரனின் அமைப்பு எப்படி இருக்க விருச்சிக ராசிக்காரர்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 7ஆம் இடத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறார். சந்திரன் 7இல் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் குடும்ப ரீதியாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நிறைந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பும் அதை திட்டமிடுவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் சந்திரன் தனது 7ஆம் பார்வையாக சுபத்துவ பார்வையாக ஜென்மராசியை பார்க்கிறாருங்க. உச்சம் பெற்ற சந்திரனின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்ற வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உட்பட பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காணுவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உத்தியோகம் தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு முயற்சியும் சிறு ஆர்வமும் கூட மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. அது மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகின்றன. செல்வாக்கு உயரக்கூடிய வகையில், வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் உயர்கிறது என்பதை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக உருவாகும். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதமான நல்ல பல அற்புதமான இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிலையில் முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு இந்த சந்தர்ப்பத்தில் கிடைக்கப் போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.